வாழ்ந்து சலிக்காத வரலாற்று மொழியாக திரிந்து இன்றும் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் தமிழை வாழ்த்தி வரவேற்கிறேன். நான் ஒரு பாமரன், பாமரனை பற்றி எழுதுகிறேன், பாமரனுக்காக எழுதுகிறேன். இதை பாமரன் புரிந்து கொள்வதுதான் என் அடிப்படை என்று பாமரருக்காகவே எழுதும் பார்போற்றும் பாமரர், பாமர கதை சொல்லி எங்கள் எழுத்தாளர் ஐயா ஏற்புரை கூற வந்திருக்கும் தேறி எழுத்தாளர் திரு கண்ணகுமார விஸ்வரூபன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அப்பாவின் இரண்டாவது மரணம் சிறுகதை தொகுப்பு நூல் திறனாய்வு நிகழ்வு. சிறுகதை தொகுப்பை திறனாய்வு செய்பவர்கள் முனைவர் க. முருகன் அவர்கள். இவர் எழுத்தாளர் கண்ணகுமார விஸ்வரூபன் மனதில் நினைப்பதை செயல்படுத்தி காட்டக்கூடியவர், சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவர், எழுத்தாளரின் நிழலாக இருப்பவர், அனைத்து இலக்கிய கூட்டங்களிலும் கலந்து கொள்ளும் இலக்கிய ஆர்வலர் அண்ணன் மா. கண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். முனைவர் சு. முருகன் அவர்கள் பணிக்க நாடார் குடியிருப்பு பள்ளி தமிழாசிரியர். கவிதைகள் நிறைய படைத்துள்ளார், படித்தும் உள்ளார். கவியரங்க கவிதைகள் வாசிப்பதில் மிகச்சிறந்தவர். அண்ணன் சு. முருகன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். கவிஞர் மூக்குப்பேரி தேவதாசன் அவர்கள் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர், மூக்குப்பேரி கிராம தமிழ் மன்ற தலைவர், பட்டிமன்றம் கவியரங்க தலைவர், கவிஞர், நாடக ஆசிரியர், இன்னும் மேலும் பல சிறப்புக்குரியவர் அண்ணன் மூக்குப்பேரி தேவதாசன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் வந்திருக்கும் ஓய்வு பெற்ற பேராசிரியர் திரு காசிராஜன் அவர்களையும் ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் திரு ஐயாக்குட்டி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் ஏற்புரை நன்றியுரை கூற வந்திருக்கும் புலவர் சு. முத்துசாமி அவர்கள் ஆசிரியர் பணி நிறைவு அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இன்னும் திரு ஆல்பர்ட் பேராசிரியர், முதல்வர் வெற்றி கல்வி குழும நிறுவனங்கள், திரு முகமது ஷெரீப் கருவூலத்துறை ஓய்வு, திரு அருள்மணி பேராசிரியர், திரு அன்பு அவர்கள் கதை சொல்லி காதைக்களம், திரு ரவி அவர்கள் தமிழன் தொலைக்காட்சி, திரு நியூட்டன் அவர்கள், திரு வேதமாணிக்கம் அவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். எங்கள் அண்ணன் தொடுவானம் கலை இலக்கிய பேரவையின் ஆலோசகர் வழிகாட்டி திரு செல்வின் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் வாழ்த்துரை கூற வந்திருக்கும் முனைவர் அருட்சகோதரி மீ. சு. எழிலரசி தூய மரியன்னை பெரிய பெண்கள் கல்லூரி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
நிகழ்வை பார்வையாளராகவும் இந்நிகழ்விலிருந்து கற்றுக்கொள்ளவும் வந்திருக்கும், இந்த அத்தாணி மண்டபத்தை அலங்கரிக்க வந்திருக்கும் சிங்காரக்கூடலின் செல்வர்கள் அனைவரையும் கற்கண்டு சொற்கொண்டு கன்னி தமிழ் கொண்டு வரவேற்பு கம்பளம் கூறு விரித்து வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை சொல்லலை அந்த பாரதியார் கவியரங்கத்தில். இது வந்து ஒரு சிறுகதை திறனாய்வு நிகழ்வு தான். ஆனாலும் சிறப்பாக சொல்லியிருக்காப்புல. கவிஞர் கவிஞர் தான் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காப்புல. நன்றி கவிஞர் சைமன். இப்போ நம்ம தேரியாயனத்து, நம்ம தேரியாயனம் எழுத்தாளர், ஒரு தேரியாயனம் தான் வருது. ஏன்னா அந்த அளவுக்கு மைண்டில் ஏறி போய் நிற்கிது. ஐயா வந்து தேரி மண்ணை சார்ந்தவர்கள், தேரி காட்டில் இருந்தவர்கள், வாழ்ந்தவர்கள், வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். இதுவரை 4 சிறுகதை தொகுப்பு எழுதியிருக்கிறாங்க. இது வந்து 5வது சிறுகதை தொகுப்பு. அடுத்ததாக நான்கு சிறுகதை தொகுப்புக்கு அடுத்ததாக தேரியாயனம் என்ற ஒரு நாவல். அந்த நாவல் வந்து பரவலாக தமிழகம் முழுவதும், கடல் தாண்டியும், சரிதான், நம்ம கடல் தாண்டியும் வந்து கவனிக்கப்பட்ட ஒரு நாவல் தேரியாயனம் அப்படிங்கிறது. அது நிறைய விருதுகள் வாங்கியிருக்கிறது. நம்ம தூத்துக்குடி தூய மரியன்னை பெண்கள் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு இளங்கலை மாணவர்களுக்கு பாடமாக வைக்கப்பட்டிருக்குது. இன்னும் போய்கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஆண்டும் இருக்கிறது. அதுக்கப்புறமா சென்னையில் உள்ள மணியம் கிருஷ்ணன் அந்த அறக்கட்டளையினுடைய பரிசு, முதல் பரிசு வாங்கியிருக்கிறது. பரிசு விருதோட 25,000 ரூபாய் பண முடிப்பு வாங்கியிருக்குது. இந்த வருட புத்தக திருவிழாவில் ஐயா வாங்கியிருக்கிறாங்க. இதை வந்து ஏற்புரைகளை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். வாங்கியிருக்காங்க. அவளுக்கு நம்மளுடைய ஒரு சிறப்பான கைதட்டலை கொடுத்துடலாம். அடுத்ததாக 5வது ஒரு சிறுகதை தொகுப்பு. சிறுகதை தொகுப்பு நான் போடும்போது சொன்னாங்க. அப்போ நாங்கள் வந்து அந்த ஒரு பதிப்பகம் நடத்திருக்கோம். என்னுடைய முதல் கவிதையை வந்து எங்களுடைய பதிப்பகத்தில் தான் போட்டோம். காட்சில்லா கலைக்கூடம் 2020, கொரோனாவுக்கு முன்னாடி ஜஸ்ட்டு ஃப்ரெண்டில் உள்ளது போடும்போது அப்போ இருந்தே பழக்கம் எங்களுக்கு. தொடுவானத்துக்கூட தொடர்பு இருந்தது. அது இதனுடைய ஒரு கதை பார்த்தீங்கன்னா பொழுதடைவு பூக்கள் அப்படின்ட்டு உங்கள் பகுதியில் வருதா அவங்க பகுதியில் வருதான்னு தெரியல. இந்த கதை வந்து எங்களுடைய தொடுவானம் இதழில் வந்தது. 2020ன்னு நினைக்கிறேன், என்ன 20ல் வெளியே வந்தது. அப்படி வந்து தொடுவானத்துக்கும் எங்களுக்கும் உடைய அவருடைய நெருங்கிய தொடர்பு வந்து போயிட்டு இருந்தது. அப்போ சொன்னாங்க, அந்த மாதிரி நாங்கள் போட்டுட்டு இருக்கும்போது அடுத்து தம்பியினுடைய உளிதீண்டா கல்லோவியம், என்னுடைய சுமைகோலி சிறுகதை தொகுப்பு போடும்போது அந்த நேர்த்தி, அந்த புத்தக வடிவமைப்பு, அச்சாக்கம் எல்லாம் பார்த்துட்டு அடுத்து நம்ம பதிப்பதெல்லாம் போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. சரி பண்ணிடலாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்ப இது பண்ணி எதிர்பார்த்தாங்க. எனக்கு அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படின்னு. நாங்கள் சொன்னோம், இல்லை ஐயா ரொம்ப நீங்கள் பயப்பட வேண்டாம், நாங்கள் போகிற போக்கில் அது போட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு. அவங்க நம்பவே இல்லை. கடைசியில் போட்டு ஒரு குறைந்தது அதிக அளவு ஒரு மாதத்துக்குள்ளே போட்டு புத்தகத்தை கையில் கொடுத்துட்டோம். கையில் கொடுத்தோம் அப்படின்னோடனே அவங்களுக்கு ஒரு நிமிஷம் பேசவே தோணலை. ஏன்னா இந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது, நான் வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டேன், இந்த அளவுக்கு வந்து சிறப்பாக பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு என்னுடைய, ஏன்னா அவங்க வயசில் மூத்தவங்க, எனக்கு 55 வயசு தான் ஆகுது, அவங்களுக்கு வந்து 60 தாண்டிட்டு 62 3, அதனால் இல்லைன்னா ரொம்ப இதாக பேசியிருப்பாங்க. சிறப்பாக இருந்ததுன்னு சொல்லி இது பண்ணாங்க. அதனால் எங்களுடைய தொடுவானம் சாரி காட்சில்லா கலைக்கூடம் பதிப்பகத்திலிருந்து வெளியிடப்பட்ட ஒரு நூலை இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவையில் திறனாய்வு செய்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அந்த வகையில் இது அவங்களுக்கு வந்து ஐந்தாவது நூல். எங்களுக்கு வந்து இது ஆறாவது பதிப்புன்னு நினைக்கிறேன். இது ஆறாவது புத்தகம். எங்களுக்கு வந்து ஆறாவது புத்தகம். ஏழாவது புத்தகம் பதிப்பில் இருக்குது. ஆமாம், விட மாட்டோம்ல. இந்த புத்தகத்துக்கு வந்து இப்போ சமீபத்தில் 2023 கடைசியில் வந்து என்னது தமிழ்நாடு முற்போக்கு கலை இலக்கிய மேடை அப்படின்ட்டு அவங்க வருஷம் வருஷம் விருது கொடுப்பாங்க. அதில் தேனி வந்து தலைமையிடம். கடந்த வருடம் வந்து சென்னையில் கொடுத்தாங்க, இப்போது தேனியில் வச்சு கொடுத்தாங்க. இதற்கு மக்கள் கவி இன்குலாப் படைப்பாக்க மேன்மை விருது வந்து கிடைச்சிருக்குது அவங்களுக்கு. அதனால் அவங்களுக்கு ஒரு கைதட்டல் கொடுக்கலாம். அப்பாவின் இரண்டாவது மடம் சிறுகதை தொகுப்பு முதல் முதலாக இந்த விருதை பெற்றிருக்கிறது. இன்னும் பல விருதுகளை பெற வேண்டும் என்று அவர்களை வாழ்த்துகிறோம். இந்த புத்தகத்தை குறித்து திறனாய்வு செய்வதற்காக இதில் வந்து 11 கதைகள் இருக்கிறது. 11 கதையில் ஒரு 6 1 5 1 ரெண்டாக பிரிச்சுக்குவோம். ஏன்னா ஒரே இதை கூறியது கூறல் வர வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பாதி ஒரு பாதி மறுபாதி பிரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு முதல் பாதியை வந்து நம்ம முனைவர் முருகன் அவர்கள் வந்து எடுத்திருக்காங்க பேசுகிறதுக்காக. இப்போ அவர்கள் முருகன் அவர்களை அந்த 6 கதை முதல் அவுட்லைன்ல சொல்லிட்டு அப்படியே பேசுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதை பேசுவதற்காக முனைவர் முருகன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.